ஃபாஜில், நேற்று நாம் அரண்மனை 4 போனோம்ல,
ஆமா, சொல்லுங்க.
எத்தனை பேர் போனோம்?
7 பேரு.
7 பேர் போனோம். ஆக்சுவலாக 10 பேர் பிளான், 7 பேர் போனோம். ரைட். அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா?
ஒண்ணுமே இல்ல.
150 ரூபா செலவு பண்ணணும், ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரத்தை வேஸ்ட் பண்ணணும். வந்துட்டோம்.
ம்.
இப்போ இன்னைக்கு வாக்கிங் நாம் எத்தனை பேர் போகிறோம்?
2 பேரு.
2 பேர். நாளைக்கு நம்ம வாக்கிங் நீ போகிறா இருந்தால் நாளைக்கு நான் ஊருக்கு போயிடுவேன். நீ எப்படி வாக்கிங், எத்தனை பேராக வாக்கிங் போகணும்?
ஒரே ஆள்.
ஒரே ஆள். அப்புறம் இதான் வந்து இந்த உலக நியதி. நல்ல விஷயம் செய்யறதுக்கு நமக்கு கூட்டு கம்பெனி கிடைக்கும், கூட்டாளிங்க கிடைப்பாங்க. நாம் பெருசாக அவங்கள தாங்கி தாங்கிலாம் கூப்பிட தேவையில்லை, தானாக வந்துடுவாங்க, அல்லது நம்மளே கூப்பிட்டு போவாங்க.
ம்.
எதுக்கு? ஒன்றுத்துக்கு ஆகாது, வீணாக போனது, வெட்டி வேலை, டைம் வேஸ்ட்டு, செலவு பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் ஆள் தானாக வருவாங்க. ஆனால் ஹெல்த்து, நல்ல விஷயம், நல்ல விஷயத்துக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னா நாம் அடுத்தவங்களுக்காக வெயிட் பண்ணவும் கூடாது. நம்மளை யாரும் கூப்பிடவும் மாட்டாங்க, நம்ம கூப்பிட்டா யாரும் வரவும் மாட்டாங்க.
வர
அதனால் வாக்கிங் அப்படின்ற மாதிரி விஷயம், டயட் அப்படின்ற மாதிரி விஷயத்தெல்லாம் நாம் யாருக்காகவும் வெயிட் பண்ணக்கூடாது.
ம்.
நம்மளாச்சு நம்ம, நீ உங்கள் அத்தா அம்மாவுக்காக வெயிட் பண்ணேன்னா வாக்கிங் வர முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
வர முடியாது. அதே போல தான் ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்காக, ஒய்ஃப் ஹஸ்பண்டுக்காக, அவங்க வந்தால் தான் நான் வாக்கிங் போவேன், இதெல்லாம் என்ன நடக்குமா?
கண்டிப்பா நடக்காது.
நடக்கவே நடக்காது. அதனால் நம்மளாச்சு, நம்ம வேலையாச்சு, நம்ம ஹெல்த்தாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்களை சுயநலமாக தான் இருக்கணும்.
ம்.
ஆனால் நம்ம சுயநலமாக இருக்கிறத இது மாதிரி வீடியோஸ்லாம் போட்டு காமிக்கிறோம்ல, இது மற்றவங்கள மோட்டிவேட் பண்ணும்.
ம்.
அது நம்ம ஃபேமிலியில் உள்ளவங்கள மோட்டிவேட் பண்ணுதோ இல்லையோ. இப்போ நீ வாக்கிங் போகிறத பார்த்தோன்னே உங்கள் அத்தாவோ உங்கள் அக்காவோ வாக்கிங் போயிடுவாங்களா? போக மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஆனால் யாரோ ஒருத்தங்க உன் ஃப்ரெண்ட்ஸு சம்மந்தமே இல்லாத பாடுறா ஃபாஜில் நல்லா சூப்பராக டெய்லி வாக்கிங் போயிட்டு செமையாக ஃபிட் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மோட்டிவேட் ஆகி போவாங்க.
ம்.
அது மாதிரி தான் நமக்கு வேணும், சரியா? அதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறது, போஸ்ட் பண்ணுறது, இந்த நம்ம வந்து ஸ்டேட்டஸில் வைக்கிறதெல்லாம் இதுக்காக. யாரோ ஒருத்தர் நம்மளால் மோட்டிவேட் ஆவாங்க. ஒன்று, நம்மளும் வந்து டிமோட்டிவேட் ஆகாமல் இருப்போம்.
ம்.
இப்போ நீ வந்து வாக்கிங் போகும்போது தான் உன் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்களே, என்னென்ன ஸ்டேட்டஸில் டெய்லியும் போடுற, ஏ ஏமாப்பா திடீர்னு இன்னைக்கு காணா என்ன வாக்கிங் போகலையான்னு கேட்பாங்க. அல்லது அப்படி கேட்டுருவாங்களோ அப்படின்றதுக்காக நம்ம போவோம்.
வாக்கிங் போவோம்.
அந்த மாதிரியான கமிட்மெண்ட்டை நம்மளே உருவாக்கிக்கணும். அந்த சொசைட்டி ப்ரெஷரை நம்மளே உருவாக்கிக்கிட்டோம்னா இது மாதிரியான நல்ல விஷயங்களை நம்ம
கண்டினியூ பண்ணலாம்.
கண்டினியூ பண்ணுவோம். அதை விட்டுட்டு ஒரு வண்டிக்கு சொசைட்டி ப்ரெஷருக்காக ஒரு வண்டி வாங்குறது, கார் வாங்குறது, இது தேவையே இல்லாத வேலை. அதுக்கு பதிலாக walking, jogging, diet, health, fitness, gym, இது மாதிரி போகிறப்ப இது நமக்கு லைஃப் லாங் கூடயே இருக்கும்.
ம். ம்.
புரிஞ்சுதா?
ஓகே.
Very good.